ஹலோ மக்களே, ஒரு முதலமைச்சரை இப்படித்தான் நடத்துவதா? மரியாதை தேவை, கொந்தளிக்கும் மு.க. ஸ்டாலின். பாராளுமன்றத்தில் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டில் ஆந்திரா மற்றும் பீகார் மாநிலங்களுக்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்ததுடன் போராட்டம் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இன்று டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் மாநில முதல் மந்திரிகள் கலந்து கொள்ளும் நிதி ஆயோக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தை ஏற்கனவே புறக்கணிப்பதாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநில முதலமைச்சர்கள் அறிவித்துவிட்டனர். இந்த கூட்டினில் இருந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரே முதல்வராக மம்தா பானர்ஜியும் கூட்டத்தில் இருந்து பாதியில் வெளியேறினார். நிதி ஆயோக் கூட்டத்தில் மற்ற முதல்வர்களை காட்டிலும் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அதிக நேரம் பேசினார். சுமார் 20 நிமிடங்களுக்கு மேல் அவர் பேசினார். இதனால் பொறுமை இழந்த மேற்கு வங்க மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி நிதி ஆயோக் கூட்டத்தில் இருந்து வெளியேறினார். மேலும் கூட்டத்தில் தனக்கு பேச சரியான வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றும் பாஜக ஆளும் மாநில முதல்வருக்கே அதிக வாய்ப்பு வழங்கப்படுவதாகவும் நிதி ஆயோக் அமைப்பு பாரபட்சத்துடன் நடந்து கொள்வதாகவும் மம்தா குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் முதல்வர் மம்தா பானர்ஜிக்கு வாய்ப்பு வழங்காததற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவரின் செய்திக்குறிப்பில், ஒரு முதலமைச்சரை இப்படித்தான் நடத்துவதா? எதிர்க்கட்சிகள் தமது ஜனநாயகத்தின் ஒரு அங்கம் என்பதை மத்திய பாஜக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். கூட்டுறவு கூட்டாட்சிக்கு அனைத்து குரல்களுக்கும் உரையாடல் மற்றும் மரியாதை தேவை என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். Thank you.